அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை செவ்வாய்க்கிழமை சொந்த வீடு கட்டும் யோகம் ஏற்பட சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், விரைவில் சொந்த வீடு கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்பேற்பட்ட ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும், எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வளர்பிறை அஷ்டமியாகவும் வருகிறது. ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். நம்மளுக்கு வளர்பிறையில சொந்த வீடு கட்ட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடிய அனைவரையுமே நான் சொல்றேன், நீங்க நீங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்வீங்க, அது தாராளமாக செய்யலாம். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தையும் சேர்த்து சொல்லுங்கள். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சொந்த வீடு கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குரிய நாள். செவ்வாய் பகவானுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் முருகன். ஆக முருகப்பெருமானை நாம வழிபட்டோம் அப்படின்னா செவ்வாய் பகவானினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். செவ்வாய் பகவான் வேற யாருமே கிடையாது, பூமிக்காரகன். ஒருவர் ஜாதகத்துல அந்த செவ்வாய் உச்சம் பெற்றால் மட்டுமே அவர்களால வீடு, சொந்த வீடு, நிலம் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்க வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு எப்படி உகந்த நாளோ அதே மாதிரி செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப செவ்வாய்க்கிழமை அன்று துர்க்கை அம்மனை நினைத்து அபிராமி அந்தாதியில வரக்கூடிய இருபதாவது பாடலை இந்த செவ்வாய்க்கிழமையில, அதுவும் வளர்பிறை செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய நாள்ல நம்ம பாராயணம் பண்ணணும் அப்படின்னா விரைவிலேயே நம்மளுக்கு சொந்த வீடு அப்படிங்கிற கனவு நிஜமாகும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகள்ல அபிராமி அந்தாதி நம்ம வீடுகளில் பாராயணம் பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். நம் கண் முன்னாடி அம்பாளை கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய ஒரு தெய்வீக பாடல் அப்படின்னா இந்த அபிராமி அந்தாதி. இந்த தொடர்ந்து இந்த அபிராமி அந்தாதி யார் வீட்டில் பாராயணம் பண்றாங்களோ அவங்க வாழ்க்கையில சகல செல்வங்களும் அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட இந்த செவ்வாய்க்கிழமைகள்ல துர்க்கை அம்மனை நினைத்து இந்த அபிராமி அந்தாதியில வரக்கூடிய இருபதாவது பாடலான இந்த பாடலை நீங்க பாராயணம் பண்ணணும். இதை நீங்க வீட்லயும் செய்யலாம், இல்ல அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவில்ல போய் பாராயணம் பண்றீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, தாராளமாக செய்யலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. இந்த அபிராமி அந்தாதியினுடைய பாடலை வந்து நான் உங்களுக்கு ஒரு முறை சொல்றேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் கொடுக்குறேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்றேன். இந்த பாடல் அபிராமி அந்தாதியில வரக்கூடிய இந்த பாடல் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. யாருக்கெல்லாம் சொந்த வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அவங்க எல்லாருமே இந்த பாடலை வந்து பாராயணம் பண்ணலாம். யாருக்குங்க சொந்த வீடு வந்து ஆசை இல்லாம இருக்கும்? தனி எலி வலையினாலும் தனி வலை வேணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் பழமொழியை சொல்லி வச்சிருக்கிறாங்க. வாடகை வீட்டில் எவ்வளவு நாளுதாம்மா இருக்கிறது, எனக்குன்னு ஒரு குடிசையாவது நாங்க சொந்தமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா அதுக்கு எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் அது தோல்வியிலேயே இருக்குது. ஒரு சிலருக்கு என்ன பண்ணும், நிலம் வாங்கியிருப்பாங்க, அந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கும். அதே மாதிரி ஒருத்தவங்க வந்து இடம் வாங்கியிருப்பாங்க, வீடு கட்டுறதுக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, லோன் ஏதாவது அவங்க வந்து போட்டிருப்பாங்க. அந்த லோன் வந்து இப்போ தரேன் அப்போ தரேன்ற மாதிரி ஒரு மாதிரி இழுபறியாவே இருந்துகிட்டு இருக்கும். இப்படி உங்களுடைய சொந்த வீட்டுக்கான முயற்சிகளை நாங்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் அதுலேயுமே ஏகப்பட்ட தடைகள் வந்து வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த அபிராமி அந்தாதியில வரக்கூடிய இருபதாவது பாடலான இந்த மந்திரத்தை நீங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பாராயணம் பண்ணுங்க. இதை வந்து இத்தனை முறைதான் சொல்லணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. கண்டிப்பா உங்களுடைய சொந்த வீடு கனவு எப்ப நிஜமாகுதோ அது வரைக்கும் நீங்க தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை இந்த பாடலை வந்து பாராயணம் பண்ணிட்டே இருங்க. நம்ம எப்படி இப்போ ஒரு காய்ச்சல் தலைவலி அப்படின்னா அந்த காய்ச்சல் சரியாகிற வரைக்கும் மாத்திரை மருந்துகள் எடுத்துக்கொள்வோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் உங்களுடைய சொந்த வீடு இந்த மந்திரத்தை சொல்ல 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 அது விரைவிலேயே நடக்கும். நீங்க என்னம்மா நாங்க அது எப்ப நடக்குதோ அப்ப நடக்கட்டும்னு விட்டுறலாமே, இதுக்கு ஏன் இந்த மந்திரத்தை சொல்லணும்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாது. இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல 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 உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் விலகி சொந்த வீடு கட்டக்கூடிய யோகத்தை விரைவிலேயே உங்களுக்கு ஏற்படுத்தி விடுவாள். அதனாலதான் இந்த அபிராமி அந்தாதியில வரக்கூடிய இந்த பாடலை முக்கியமாக பாராயணம் பண்ணுங்க. இந்த பாடல் என்ன அப்படின்னா, உரைகின்ற நின் திருக்கோயிலில் நின் கோள்வர் ஒரு பக்கமோ அடியோ முடியோ அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ கஞ்சமோ எந்த நெஞ்சமோ மறைகின்ற வாரிதியோ பூரணாச்சல மங்களையே அப்படிங்கிற இந்த பாடலை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்க பாராயணம் பண்ணிட்டு வாங்க. இதை எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னா ராகு கால நேரம், செவ்வாய்க்கிழமையில ராகு கால நேரத்துல இதை நீங்க பாராயணம் பண்ணுங்க. அம்மா நாங்க வேலைக்கு போயிருவோம், ராகு கால நேரத்துல எல்லாம் எங்களால முடியாது அப்படிங்கிறவங்க மாலை நீங்க ஆறு மணிக்கு மேல இந்த பாடலை வந்து பாராயணம் செய்து உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எந்த அம்பாள் படத்திற்கு முன்பாகவும் நீங்க சொல்லலாம். ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியம் ஏதாவது இனிப்பு வகைகள் இல்லை ஒரு டம்ளர் பாலாவது வச்சுட்டு இந்த மந்திரத்தை கிழக்கு பக்கம் இல்லைன்னா வடக்கு பக்கமாக அமர்ந்து கொண்டு எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். கவுண்டிங்கும் உங்களுக்கு கணக்கே கிடையாது. சுத்தபத்தமாக இருக்கும்போது மட்டும்தாங்க சொல்லணும். அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பெண்கள் மாத மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிருங்க. வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாட்களில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. இது வந்து நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணி அவங்க வந்து அவங்களுக்கு வந்து பலன் கிடைச்சிருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி நாங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றோமா அப்படின்னா கூட இதுவும் சேர்த்து செய்யுங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. நீங்கள் செ முருகப்பெருமானை வழிபட்டாலும் இந்த அபிராமி அந்தாதியில வரக்கூடிய இந்த பாடலையும் பாராயணம் பண்ணுங்கள். நிச்சயம் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே சொந்த வீடு கட்டக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கையோட செய்யுங்க. முதல்ல நம்ம எந்த ஒரு வழிபாட்டையும் நம்பிக்கையோட செய்யணுங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நாம சொல்லிட்டோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரெண்டு மூணு வாரம் செய்வாங்க. அதுக்கு அடுத்தது ஐயோ நடக்கலையே, இந்த அம்மா சொல்றது பொய் அப்படின்னு விட்டுடுவாங்க. அப்படி கிடையாது. இப்ப சொந்த வீடு கட்டக்கூடிய கனவு எவ்வளவு பெரிய ஒரு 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 விஷயம். சொந்த வீடு ஒரு பத்து நாள் ஒரு மாசத்துல கட்டக்கூடிய விஷயமா? அது எவ்வளவு நாள் ஆகும் தெரியுங்களா? அப்போ அவ்வளவு பெரிய விஷயம் நம்மளுக்கு நடக்கணும் அப்படின்னா அது உடனடியாக நடக்காது. ஒரு சிலருக்கு உடனடியாக நடந்து விடும். இது எல்லாமே ஒருத்தருக்கு சீக்கிரம் நடக்கிறது, ஒருத்தருக்கு லேட்டா நடக்கிறதுல அவங்கவங்களுடைய கர்ம வினைக்கு ஏத்த மாதிரி கடவுள் உடனடியாகவும் இல்ல கொஞ்சம் லேட்டாகவும் கண்டிப்பா அவர் வந்து நடத்தி காட்டுவார். அதனாலதான் நான் சொல்றேன், தொடர்ந்து நீங்க இந்த பாடலை பாராயணம் பண்ணிட்டே வாங்க. கண்டிப்பா ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் நீங்க சொந்த வீடு கட்டக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நான் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.